ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to அகிலேஷ் ஜனா vlog. எல்லாரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? இன்றைக்கு வந்து நாங்கள் சுகமாக இருக்கிறீங்களோன்னு கேட்கறதுல பார்க்க சேஃபாக இருக்கிறீங்களோன்னு தான் கேட்க வேணும். எல்லாரும் ஸ்ரீலங்காவில் இருக்கிறார்கள் எல்லாருமே சேஃபாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்திக்கொண்டு இன்றைக்கு வந்து எங்களோட சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னா, எங்கண்ட இடங்கள் எப்படி இருக்குது, இந்த புயல் காற்று மழையால் எப்படி இருக்குதுன்றதான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போறீங்க. எல்லாரும் இந்த வீடியோக்குள்ளே பார்க்குற நீங்கள் வந்து முக்கியமாக ஸ்ரீலங்கா மக்களுக்காக ப்ரே பண்ணிக்கொள்ளுங்க. எல்லாருமே மிகப்பெரிய ஆபத்தை சந்திச்சிருக்கிறாங்க. இன்னுமே வந்து இப்போ எங்களுக்கு வந்த இந்த சூறாவளி காற்று மழை எதுவுமே வந்து இன்னும் நிற்க இல்லை. இப்போ கொஞ்சம் காற்று குறைஞ்சிருக்குது, ஆனால் இன்னுமே நிற்க இல்லை. இன்னும் ஒரு அஞ்சு நாளைக்கு தொடரும்னு சொல்லி சொல்கிறீங்க. அதால் எங்களோட இந்த மக்களுக்காக எல்லாருமே ப்ரே பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வாங்க இந்த எங்கண்ட ஊரில் வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். உண்மையாக எங்கண்ட இடம் வந்து சரியாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு எல்லாமே ஃபுல் வெள்ளமாயே இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு அதான் கொண்டு காட்ட போகிறேன், வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மழை வந்து சாதுவாக தூறிக்கொண்டே இருக்குது, பார்த்தா தெரியும். ஆனால் காற்று வந்து இப்போ நல்லா குறைஞ்சிட்டுது. காற்று தான் எங்களுக்கு ஆகலும் பெரிய பாதிப்புகள். மழையண்ட கொஞ்சம் தாங்கிக் கொள்ளலாம், காற்று தான் ஆகலும் இது. ஆனால் இந்த மழைக்கு வந்து பெருசாக எங்களுக்கு இடி முழக்கங்கள் எதுவுமே வேற இல்லை. அது வந்தால் இன்னும் ஆபத்தாக இருந்திருக்கும். கொஞ்சம் இடி முழக்கம் இல்லாதால நாங்கள் கொஞ்சம் சேஃபாக இருக்கிறோம். இருந்தாலுமே நாங்கள் வெளியில் எல்லாம் போக இல்லாத நிலைமை பாருங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் வீட்டிலேருந்து வெளியில் போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா எங்கண்ட அக்கா கண்ட வீட்டில் எல்லாம் ஒரே வாழைகள் எல்லாமே இந்த காற்றுக்கு முறிஞ்சு விழுந்து எல்லாம் வெட்டி கொண்டு வந்து வெளியில் போட்டிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா எங்கே வேணால் தண்ணி இருக்குன்னு பாருங்க, காட்டுறேன். நாங்கள் போகிற பாதை எல்லாமே தண்ணி. இந்த எங்கண்ட இந்த கிணறு கிணத்துக்குள்ள பாருங்க எவ்வளோத்துக்கு தண்ணி வந்துட்டுன்னு சொல்லி. உண்மைக்குமே நாங்கள் இப்படி வெளியில எல்லாம் வெளிக்கிடக்கூடாது. இந்த மழை தண்ணிகள் எல்லாம் பட்டு எங்கள் ஊரில் எங்கள் வீட்டிலேருந்து ஒரு பத்து வீடு தள்ளி இருக்கிற ஒரு பதினேழு வயசு சிறுவன் எலிக்காய்ச்சல் வந்து இறந்துட்டார். இன்றைத்தான் நான் இந்த மரண இது வந்து எடுக்கிறேன். பாருங்க, நாங்கள் போய் வர்ற பாதையை பாருங்க எப்படி இருக்குண்டு. இதுக்காக போய் வர முடியுமா எங்களால்? வளமையாயே எங்களுக்கு மாரி காலம்ண்டா இப்படி தண்ணி எல்லாம் வந்து நிற்கும். ஆனால் இந்த முறை அவ்வளோ பெரிய மழைன்னு சொல்லி சொல்லிடாது. ஓரளவு சும்மா மாறி மாறி வெயிலே இல்லாமல் மழை வந்து ஒரே சாரி சாரி பெய்து கொண்டு இருக்குது. இந்த மழைக்கே இந்த எங்கள்ட இடம் வந்து ஒழுங்கியல், நாங்கள் போகிற ஒழுங்கியல் எல்லாமே ஃபுல்லாக மூடிட்டுது.
வளமையாயே இப்போ வெள்ளம் அப்படி வர்ற டைமில் நாங்கள் இந்த காணிக்குள்ளாலான் வளமையாக போகிறோம். நாங்கள் இந்த ஒரு சின்ன அந்த பெனைக்கு இடையக்கால ஒரு சின்ன இடைவெளி தெரியுது தானே, அந்த இடையக்காலாம் நாங்கள் நடந்து அண்டி விட்ட பைக்கை விட்டுட்டு நாங்கள் நடந்து அந்த வெட்டையால் ஏறி இந்த காணிக்கால வந்து தான் நாங்கள் வளமையாக போய் வாரினாங்க. இந்த முறை இந்த காணிக்குள்ளேயுமே வெள்ளம் வந்து நிற்குது. இந்த காணி வந்து உண்மைக்குமே மேடு பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கால வந்து பள்ளம், பள்ளத்துக்கு வந்து தண்ணி நிற்கிறது ஓகே. இது வந்து மேட்டுலையுமே தண்ணி நிற்கிது. அதால் ஒன்றுமே செய்ய இயலாது, வெளியில் போக இயலாது, வர இயலாது. எல்லாருமே வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். மழை வந்து இப்போ தூறிக்கொண்டு தான் இருக்குது. உங்களுக்கு வந்து அந்த மேலே பற மேலே சத்தம் கேட்குமென்று நினைக்கிறேன். செத்த வீடு வந்து இன்றைக்கு எடுக்கணும். உண்மைக்குமே அந்த பிள்ளையும் வந்து பாவம், அவற்றை ஆத்மா சாந்தி அடையட்டுக்கும். அவ என் அம்மாக்களுக்கு நாங்கள் வந்து ஆறுதல் தான் சொல்ல முடியும். ஆனால் அவைகளால் ஆறுதல் படுத்த முடியாத ஒரு மனமாறாத ஒரு நிலையாக தான் இருக்கும். என்ன செய்கிறது என்ன? ஓகே, எங்களுக்கு இப்படியெல்லாம் வெள்ளங்கள் வந்துட்டுண்டா போல். அண்டின்ற மகள் வந்து நேற்று கால் பண்ணி, அக்கா மரக்கறி வாங்க போகிறேன், மார்க்கெட்டுக்கு போகிறேன், ஏதாவது வேணுமோன்னு சொல்லி கேட்டிருந்தா. உண்மைக்குமே வீட்டில் மரக்கறி ஒன்றுமே இல்லை. ஆக உருளைக்கிழங்கும் சோயா மீட்டும் தான் இருந்துச்சு. அதை மட்டும்தான் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்துட்டோம். பாபா கேட்ட உடக்கு நாங்கள் அவட்ட என்னென்ன மரக்கறி தேங்காய் எல்லாம் வாங்கிட்டு வான்னு சொல்லி சொன்னா போல் வாங்கிட்டு வந்தா. ஆனால் சரியான விலைகள் எல்லாம் சரியான ஏற்றத்தில் தான் மரக்கறிகள் வந்து சந்தையில் போயிட்டு இருந்திருக்குது. வாங்கி கொண்டு வந்து அந்த வெட்டையால் ஏறி வந்து தான் எங்களுக்கு கொண்டு வந்து தந்துட்டு போனா. உண்மைக்குமே பெரிய நன்றிகள் அவளுக்கு. மலைகளுக்குள்ள வெளியில் நேற்றுலாம் நல்ல காற்றும் அதோட வெளியில் போய் வாங்கி கொண்டு வரன்றது வந்து உண்மையாக நாங்கள்லாம் எப்படா வீட்டுக்குள்ளே பேசாமல் சுருண்டு படுத்திருப்போம்னு தான் யோசிப்போம். போயிட்டு வாங்கிட்டு வந்து கொண்டு தந்துட்டா. பார்த்தீங்கன்னா இன்றைக்கு காற்று மட்டும் பெருசாக இல்லை, ஆனால் வெளியில் போகல அளவுக்கு தண்ணி மட்டும். மழை வந்து இப்போவுமே கொஞ்சம் தூறிக்கொண்டு தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், மழை தூறிக்கொண்டு தான் இருக்குது. பனையல் பனையெல்லாம் இந்த காற்றுக்கு எல்லாம் விழும்னு சொல்லி எல்லாம் இதாக இருந்தது. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பனையை பாருங்க, அதில் அந்த அதுக்கு பக்கத்தில் ஏதோ ஒரு காணிக்க நிற்கிற பனை நல்ல பெரிய உயரத்தில் இருக்குது. அந்த வீட்டுக்கு பக்க அந்த பனைக்கு பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்காரர் வந்து அந்த பனையில் இருக்கிற ஓலைகள் எல்லாத்தையும் வெட்டி அவை இப்போ காற்றுக்கு பனைகள் இந்த ஓலைகள் விழுந்து வீடுகளுக்கு மேலே விழுந்தாலும் அதுவும் ஒரு ஆபத்து. அதால் அவைகள் அந்த பனையில் இருக்கிற பனை ஓலைகள் எல்லாத்தையுமே வெட்டி இருக்கணும் ஒரு ஆக்களை பிடிச்சி ஏற்றி. ஆனால் இந்த மலைக்குள்ளேயும் அவர் ஏறி வெட்டுறன்றது மிக பெரிய ஒரு இதான். ஆனால் அவர் ஏறி எல்லாம் வெட்டி அதை வந்து பாதுகாப்பாக இருக்கும்ன்றக்காக அப்படி செய்திருக்கணும்.
எங்கண்ட வந்து ஒரு கிராமம் தானே, அப்போ எல்லாமே ஒரே பனை மரங்கள் அதுகெல்லாம். எங்கண்ட வீடு ஆகல லாஸ்ட்டில் இருக்கிறபடியாக எல்லாமே ஒரே உடி காணியல் இதெல்லாம் தான் இருக்கும். இது வந்து எங்கண்ட கிணறு கிணறு இப்படியா போச்சு நிலைமைக்கு. நான் அப்படியே வெளியில் அந்த காணிக்கால போயிட்டு வெளியில இருந்து அண்டி வீட்டு சைட்டு போயிட்டு அங்கே இருந்து வீடியோ ஒன்று எடுத்தால் மழை வெள்ளம் உங்க அங்கே நிற்கிது என்று பார்ப்போம்னு தான் போனான். ஆனால் எனக்கு அந்த தண்ணிகளுக்குள்ள போய் கால் வைக்கவே பயமாக இருக்கிறபடியாக நான் அங்கால போகல. அங்கே அங்கால கொஞ்சம் வாழையல், இஞ்சால கொஞ்சம் வாழையல், எல்லாமே வாழையல் எல்லாம் முறிஞ்சு விழுந்துட்டுது. இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தோட்ட வெளி எல்லாமே கொக்குகள் எல்லாம் நிறைய நிற்கிது தோட்டத்துக்குள்ள. மழை டைமுக்கு ஆக்கள் எல்லாரும் இதுக்குள்ள வந்து நிற்கிறோம். இங்காலையுமே நாங்கள் இப்படியே நடந்து போனால் மாயக்கை என்று சொல்கிற ஒரு இடம் ஒன்று வரும். இங்கால பார்த்தீங்கன்னா பெரிய புதிய புளிய மரம் பாருங்க, நிலத்தோட அப்படியே மூடி போய் நிற்கிது. இந்த தண்ணிகளுக்கு நடந்து போகிறதும் உண்மையாக எங்களோட உடலுக்கு பாதுகாப்பானதல்ல. போய் வடிவா காலெல்லாம் கழுவி நீட்டாகி தான் வீட்டுக்குள்ளே போக வேணும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றி அடிப்பாதை தான் எல்லாமே. உங்களுக்கு பார்க்குறாங்களுக்கு என்ன இது காடு, காட்டுக்குள்ளே இருக்கணும் என்று சொல்லி தோணும். காடு இல்லை, எல்லாட்ட காணிகள். எல்லாரும் கூடுதலான ஆட்கள் இங்கே காணி இருக்கிறாக்கள் கூடுதல் எல்லாருமே வெளிநாடு வழியான் இருக்கணும். அதால் எல்லாம் இப்படி இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடல் மாதிரி நிற்கும் தண்ணி. பார்த்தீங்களா, தெரியுதா தண்ணி? இதை வந்து மாயக்கேன்னு சொல்லி சொல்கிறது. இதுக்குள்ள குளம் இருக்குது. அந்த குளமெல்லாம் நிரம்பி தண்ணி வந்து இப்படியா இருக்குது. பாருங்க எப்படி வெள்ளம் வந்து. இஞ்சால இந்த இடங்கள் எல்லாம் வந்து கிரவுண்ட், பிள்ளைகள் விளையாடுற கிரவுண்ட். கிரவுண்ட் எல்லாமே தண்ணி. இஞ்சால எல்லாமே தண்ணி வந்து இந்த பக்கத்தாலேயுமே எங்களுக்கு தண்ணி வந்து வந்து கொண்டிருக்குது. இனி நல்ல மழை, இன்னும் மழை பெய்தால் வீடு எல்லாத்துக்குமே தண்ணி வந்துடும். ஒரு முறை அப்படி வந்துச்சுது எங்களுக்கு. நிசா புயல் அடித்த நேரம் அப்படி வீட்டுக்கெல்லாம் தண்ணி வந்தது. வீட்டு முற்றம் எல்லாமே தண்ணி வந்துச்சுது. இந்த முறை இன்னும் மழை இருக்குதுன்னு சொல்கிற காரணத்தால் எங்களுக்குமே வெள்ளங்கள் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது.
பார்ப்போம், மாகலம் மழை கூடிச்சுன்னு சொன்னால் எங்களை கொஞ்சம் உயர பக்கங்களில் இருக்கிற வீடுகள் எல்லாம் போயிருக்க வேணும். பார்த்தீங்கன்னா இஞ்சால கிரவுண்ட், இஞ்சால் பக்கமாக குளம் இருக்குது, இஞ்சால கிரவுண்ட் இருக்குது. அங்கால மற்ற பக்கம் இந்த காணிக்கு அங்கால் பக்கமாக நாச்சிமார் ஆலயம் இருக்குது, எங்களோட குலதெய்வம். எல்லாமே இப்போ தண்ணிக்குள்ளே மூழ்கி இப்போ இருக்குது. நாங்கள் போக இல்லாத சூழ்நிலை, பார்க்க இல்லாத அங்கால போயெல்லாம் காட்டிடாத நிலைமை. இஞ்சால எல்லாமே தோட்டங்கள், தோட்ட வழி. நல்லா காற்று அடிக்குது. இப்போ காற்று அடிக்க துவங்கிட்டுது. உண்மையா இந்த மழையல் புயல் காத்துகளுக்கெல்லாம் முக்கியமாக வெளியில போக வேணும் என்று சொல்லி இருக்கிறார்கள் மட்டும் வெளியில போயிட்டு வாங்க. மற்றும்படி எந்த ஒரு பிள்ளைகள் எல்லாம் சில பிள்ளைகள் இப்போ மழைகளுக்கு போய் விளையாடுறதுக்கு ஆசையா இருக்கும், போவினம் விளையாடினம். பிறகு நாளைக்கு காய்ச்சல் வந்தா வீட்டுக்காரர் தான் பாவம். இன்றைக்கு வந்து பதினேழு வயசு சிறுவன் எலிக்காய்ச்சலால மூன்று நாள் காய்ச்சல் மந்திய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டு அனுப்பின அண்டே இரவு மரணித்திருக்கிறார். பதினேழு வயது. அவர் அப்பா கூடி இந்த ஒரு நவம்பர் மாதம்தான் இறந்து போனார், மூன்று வருஷத்துக்கு முதல். அப்போ அவ என் அம்மா எல்லாம் எவ்வளோ பாடுபடுவான்றதை யோசித்து எல்லாருமே பாதுகாப்பாக இருக்கணும். இந்த புளிய மரத்தை பாருங்க, இது அந்த காலம் நாங்கள் சின்னதாக இருக்கிறதுலேருந்தே இந்த மரம் வந்து இருக்குது. இது இங்கால வந்து எல்லாம் தோட்டங்கள், தோட்டம். இது அங்கால எங்கண்டா வீடுகள் வருது. வெளியில கொண்டு நான் பா காட்டுவோம்னு தான் பார்த்தேன், ஒன்றுமே செய்யல. அது தோட்டங்கள் வந்து எல்லாம் செய்யறதுக்காக மருந்துகள் எல்லாம் அடித்து எல்லாருமே சீர்படுத்தி கொண்டிருந்த நேரத்தில் இப்படி மழையெல்லாம் வந்துட்டுது. இப்போ வந்து தோட்ட வேலையை துவங்குற சீசன் தானே. இது அக்காண்ட விட்ட நிரம்ப வாழைகள் இருபது இருபத்தஞ்சு வாழைக்கு மேலே எல்லாமே நாசமாக போயிட்டுது. எங்கண்ட விட்ட ஒரு பப்பாசி மரமும் தாரங்கள் கொஞ்சம் கொட்டல் தாரங்கள் ரெண்டு போயிருக்குது, இப்பெல்லாம் பறந்துருக்குது. கூடுதலாக கண்டி, மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை அந்த சைட்டெல்லாம் ஆகலும் மாத்தளை சைட் எல்லாம் கடுமையான பாதிப்புன்னு சொல்லி சொல்லினோம். நாங்கள் இந்த எங்களுக்கெல்லாம் நேற்று முந்தின நாள் இரவு எல்லாம் டயலாக் ஏர்டெல் அந்த கவரேஜ்கள் வந்து இல்லை. அதால் ஒரு தடவை ஒரு தடவை தொடர்பு கொள்ள இல்லாத நிலைமை. வெளிநாட்டிலேருந்து சொந்தக்காரர் எல்லாம் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி இருக்கணும். நேற்று பின்னேரம் தான் நாங்கள் அந்த கவரேஜ் வந்து ஓகே ஆகி வந்துச்சுது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு தான். இந்த கிணறுக்கையும் வந்து தண்ணி நிற்கிது. கிணறு வந்து தூந்துட்டுது.
அதான் மாடு ஒன்றையும் கட்டி கிடக்கு. என்னடா இது எங்கண்ட இஞ்சால் பின்பக்கம் பின்பக்கம் தோட்டங்கள், அங்கால பார்த்தீங்கண்டா முருங்கை தோட்டங்கள் எல்லாமே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த தோட்டத்து வைரவர் கோயில்னு சொல்லி சொல்லுவினோம். இந்த தோட்டம் வேலையை துவங்குறதுக்கு முன்னும் அறுவடை செய்த அப்புறம் இந்த கோயிலில் வந்து தோட்ட தோட்டம் செய்கிறவைகள் வந்து பொங்கிக் கொள்வினம். இப்படியா எங்கண்ட இடங்கள் வந்து இப்படியா இருக்குது. மேகமூட்டத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், மழைக்கு வந்து இன்னும் இடம் இருக்குது. மழை அஞ்சு நாளைக்கு பெய்யும்னு சொல்லி சொல்லியிருக்கணும். பார்ப்போம் என்ன நிலைமையோ என்ன நடக்க போதோ தெரியல. எல்லாருமே சேஃபாக இருங்க. வரலாறு காணாத வெள்ளம் என்று சொல்லி சொல்லி நம் வரலாறு காணாத அழிவு என்று சொல்லி சொல்லப்படுது. அதனால் எல்லாருமே பாதுகாப்பாக இருங்க. வெளிநாடுகளில் இருக்கிற உறவுகள் எல்லாருமே நேற்று முந்தின நாள் எல்லாம் கூடுதலாக உங்களோட சொந்தக்காரருக்கு ஃபோன் அடித்து பார்த்துருப்பீங்க, ஃபோனுகள் வேலை செய்யலைன்னு யோசிச்சிருப்பீங்க. இங்கே வந்து சிக்னல் பிரச்சனை, அதுகளால் தான் யாருமே தொடர்பு கொள்ளாமல் இருந்திருப்பினோம். எங்கள் இடம் பெரிய பாதிப்பு இல்லாட்டாலும் எங்களால் வெளியில் போக இல்லாததுக்கு வெள்ளம் இருக்கிறதான் பிரச்சனை ஒழிய மற்றபடி எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஓகே, எல்லாருமே பாதுகாப்பாக இருங்க, சேஃபாக இருங்க. முக்கியமாக வெளியில் போகிறாக்கள் மட்டும் வெளியில் போய் வாங்க, மற்றபடி யாருமே வெளியில் போய் வர வேண்டாம். எல்லாருமே வீட்டில் பாதுகாப்பாக இருங்க. யாரால் வர்ற அழிவுகளை வந்து யாராலையுமே தடுக்க முடியும். ஆனால் இயற்கையால் வர்ற அழிவுகளை வந்து யாராலுமே தடுக்க முடியாது. இறைவனால் மட்டும்தான் முடியும். இறைவன் பார்த்து கொள்ளுவான். என்னவோ இறைவன்கிட்ட சொல்லிட்டு நாங்கள் எங்கள்ட வேலையை வந்து பார்ப்போம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் subscribe பண்ணுங்கள். பாய்.